Friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி மெதுவடை எண்ணெய் குடிக்காமல் நம்ம கடைங்களில் வாங்குற மாதிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நிறைய பேர் மெதுவடை செய்யும்போது ஆயில் ரொம்ப இழுக்குது, அப்புறம் பர்ஃபெக்டாக வரலன்ட்டு செய்யவே பயப்படுவாங்க. இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ண பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். வாங்க இப்போ மெதுவடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் இழுக்காமல் ஒரு கப் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இதோட அளவு பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது கிராம். மெஷரிங் கப்பில் அல்லது நம்ம வீட்டில் அரிசி அளக்கிற டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு உளுந்து வந்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு உங்கள் கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அரிசி உளுந்து இது எதுவுமே நல்லா அலசும்போது, பருப்பு வகைங்க அலசும்போது கம்மியான அளவில் தண்ணி சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விடும்போது அதில் சீக்கிரமாக நமக்கு அதில் உள்ள அழுக்கெலாம் நமக்கு வந்துடும். பாருங்கள், தண்ணியை வடிகட்டிட்டேன். வடிகட்டினதுக்கப்புறமா நல்லா கை வச்சு பிசையுங்க. பாருங்கள் எப்படி வந்து ஒயிட்டாக அந்த மாதிரி வருது. இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு டைம் நல்லா கழுவிட்டிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். இப்போ வந்து உளுந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஒரு மணி நேரம் உளுந்து வடைக்கு நமக்கு மெது வடைக்கு ஊறுனா போதும். இப்போ அது அப்படியே இருக்கட்டும். ஒரு மணி நேரம் கழித்து நம்ம மாவு அரைச்சிக்கலாம். ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ நீங்கள் மிக்சியில் அரைக்கிறதுனாலும் அரைச்சிக்கலாம். அது நான் வந்து கிரைண்டரில் தான் அரைக்க போகிறேன். உங்களுக்கு எது ஈஸியோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம கிரைண்டரில் ஆட்டும்போது மாவு நல்லா பதமாக பக்குவமாக வரும். அதுக்காக நான் கிரைண்டரில் போட்டிருக்கேன். தண்ணியெலாம் சுத்தமாக வடிகட்டிட்டு கிரைண்டரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி தொளிச்சு தொளிச்சு விட்டு நல்லா இந்த மாதிரி ஆட்டி எடுத்துக்கணும். உளுந்து மாவு நல்லா அரைப்பட்டுருச்சுன்னு எப்படி பார்க்குறதுனா, நிறைய பேர் தண்ணியில் இந்த மாதிரி போட்டு மிதக்க விட்றாங்க. நீங்கள் உளுந்து லைட்டாக அரைச்சிட்டு போட்டு மிதக்க விட்டாலும் அது மிதக்க தான் செய்யும். அப்படிலாம் வந்து பதம் பார்க்கக்கூடாதுங்க, அது தவறான இது. நல்லா உங்களுக்கு தெரியும். கை வச்சு நல்லா இப்படி இது பண்ணிங்கன்னா நைஸாக ஒரு மாதிரி நல்லா பந்து மாதிரி இருக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். தண்ணி அதிகம் சேர்க்க வேண்டாம். தண்ணியோட அளவு நான் சொல்லலை. மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரினா ஒட்டுக்காக தண்ணி ஊற்ற வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக தொளிச்சு விட்டு இந்த மாதிரி நல்லா ஆட்டி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி மிக்சியில் அரைக்கிற மாதிரி இருந்தாலும் கம்மியாக போட்டு கொஞ்சமாக அரைச்சிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போது இஞ்சி நல்லா தாராளமாகவே ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். முழு மிளகு அரை டீஸ்பூன், கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கோங்க ரெண்டு கொத்து. பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்க்க வேண்டாம், ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்தா போதும். கொஞ்சமாக கொத்தமல்லியில் ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அரிசி அளந்த கப்லேயே அரை கப் அளவுக்கு அரிசி மாவு, பச்சரிசி மாவு, நம்ம கடையில் வாங்கின பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு முக்கால் பாகம் இதில் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு கலந்துக்கிறேன். அரிசி மாவு வந்து தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் தெரியாமல் கொஞ்சம் தண்ணி அதிகமாக விட்டு அரைச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி அரிசி மாவு சேர்த்து கலந்துக்கோங்க. ஏன்னா மாவு ரொம்ப லூஸாக போட்டாலும் ஒரு சிலருக்கு தண்ணி இது எண்ணெய் குடிக்கும்.
அதனால் நீங்கள் மாவு ஆட்டும்போது கம்மியான அளவில் தொளிச்சு விட்டு அரைச்சிக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ மாவு நல்லா கலந்தாச்சு. இந்த வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டுட்டு கை வச்சுட்டு நல்லா பீட் பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். அப்போ வந்து அந்த உளுந்து மாவில் இருக்கிற பபுள்ஸ்லாம் போயிட்டு நல்லா மாவு உப்பி இருக்கும் பாத்திரம் நிறையா. இந்த மாதிரி பண்ணும்போது மாவோட அளவு வந்து குறையும். அந்த மாதிரியும் வந்து எண்ணெய் இழுக்காமல் இருக்கிறதுக்கு அதுவும் ஒரு முக்கிய காரணங்க. இப்போ மாவு கொஞ்சமாக இப்படி எடுத்துகிட்டு லைட்டாக நடுவில் ஒரு ஓட்டை போட்டு அப்படியே நம்ம ஆயிலில் பொரிக்க வேண்டியதுதான். ஆயில் நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதாவது நல்லா புகை வர அளவுக்கு சூடு பண்ணக்கூடாது, பதமாக சூடு பண்ணிக்கோங்க. இப்போது உளுந்து வடை மாவு இப்படி எடுத்துகிட்டு லைட்டாக உருண்டை பிடிச்சி நடுவில் லைட்டாக ஒரு ஓட்டை போட்டு அப்படியே பெருவிரல் வச்சு தள்ளி விட்டிங்கன்னா அழகாக ஆயிலில் வந்து நமக்கு உளுந்துரும். இப்போது ஒரு பத்து இருபது செகண்ட் கழிச்சிட்டு நம்ம வடையை வந்து திருப்பி விட்டுக்கோங்க. உடனே திருப்ப வேண்டாம். எல்லா பக்கமும் இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். அந்த நுரை நிறையா இருக்கும். வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறையும். அந்த சமயத்தில் நமக்கு வடை வெந்துருச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதாங்க. இதே மாதிரி மீதி உள்ள வடையும் நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காது. பர்ஃபெக்டான முறையில் இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் மிக்சியில் அரைக்கிற மாதிரி இருந்ததுன்னா மாவை கொஞ்ச நேரம் வெளியவே வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பண்ணுங்கள். அதில் உள்ள சூடுலாம் அடங்கினோடனே. அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஒரு கால் மணி நேரம் வச்சுட்டு கூட நீங்கள் வடை சுட்டுக்கலாம். அதாவது நீங்கள் மிக்சியில் அரைக்கிற மாதிரி இருந்தால் மட்டும். கிரைண்டரில் எந்த ஐஸ் வாட்டரும் ஐஸ் க்யூப் இது எதுவுமே நமக்கு தேவையில்ல. பாருங்கள், அந்த உளுந்து வடை எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு, மேலே கிறிஸ்பியாக இருக்குது. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.